ஒரு ஊரில் ஒரு மாடு இருந்துச்சு. அது ரொம்ப அழகாகவும் புத்திசாலியாகவும் இருக்கும். ஒரு நாள் அது புல் சாப்பிட்டுட்டு இருக்கப்போ ஒரு சிங்கம் அந்த மாடை பார்த்துருச்சு. அந்த மாடு ரொம்ப சுவையாக இருக்கும்னு யோசிச்சு அந்த மாடு பக்கத்தில் மெதுவாக போச்சு. ஆனால் அந்த புத்திசாலி மாடு சிங்கத்தை பார்த்து பயப்படாமல் சிங்கத்தை பார்த்து சொல்லுச்சு, நீ ரொம்ப பசியில் இருக்கேன்னு புரியுது, ஆனால் நான் ஒழுங்காக சாப்பிடாதனால ரொம்ப வீக்காக இருக்கேன், எனக்கு ஒரு வாரம் டைம் கொடு, நான் நல்லா சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லுச்சு. அந்த அதை கேட்ட சிங்கமும் அந்த மாடு உண்மையை தான் சொல்லுதுன்னு நம்பி ஒரு வாரம் கழித்து வர சொல்லுச்சு. அந்த மாடும் ஒரு வாரம் நல்லா சாப்பிட்டுச்சு. ஆனால் அதுக்கு தெரியும் அந்த சிங்கத்துக்கிட்ட போனால் அது கண்டிப்பாக சாப்பிட்ரும்னு. அதனால அந்த புத்திசாலி மாடும் அதோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டாங்க. ஒரு வாரம் ஆனதுனால அடுத்த நாள் அந்த மாடு சிங்கத்தை பார்க்க போச்சு. அந்த சிங்கம் அந்த மாடை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆனால் அந்த மாட்டோட ஃப்ரெண்ட்ஸும் கூட வந்து சத்தம் கொடுத்ததுனால அந்த சிங்கம் பயந்து அங்கிருந்து ஓடிருச்சு. அந்த புத்திசாலி மாடும் அதோட ஃப்ரெண்ட்ஸும் ஒற்றுமையாக இருந்தனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் அந்த மாடு தப்பிச்சிருச்சு. இந்த கதையோட நீதி, நேர்மையாகவும் ஒற்றுமையாகவும் சரியான நேரத்தில் புத்திசாலித்தனமாகவும் நடந்துக்கிட்டால் என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளலாம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி moral stories பார்க்க Little Galaxy Tales-ஐ Subscribe பண்ணிக்கோங்க.